இதுக்கு மேலே கொட்டுனா வழுக்கத்தலை தான் வரும்னு இருக்கிற உங்கள் தலையில் இந்த ஒரு ஹேர் பேக் அடர்த்தியாகவும் ஃபாஸ்ட்டாகவும் ஹேர் க்ரோத் பண்ண வைக்க முடியும், ஹேர் ஃபாலை கம்மி பண்ணி. So welcome to Sai'z Natural Beauty. இதுக்கு நான் ஃபஸ்ட் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வெந்தயத்தை தான் ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இந்த வெந்தயத்தில் ப்ரோட்டீன் அண்ட் நிக்கோட்டினிக் ஆசிட் அதிக அளவில் இருக்குது. இது வந்து நம்ம ஹேர் க்ரோத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நியூட்ரிஷன். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஹேர் ஃபாலிக்கிள்ஸையும் ஸ்ட்ரென்தன் பண்ணி ஃபாஸ்ட்டாக ஹெல்த்தியாக வளர வைக்கிறதுக்கு இந்த ப்ரோட்டீன் அண்ட் நிக்கோட்டினிக் ஆசிட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லை, இதில் இருக்கக்கூடிய லெசித்தின் ஹேர் ஃபாலை ரெடியூஸ் பண்ணி அண்ட் ஹேர் பிரேக்கேஜ் ஆகியிருந்தாலும் அதையும் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து கற்றாழை தான் எடுத்திருக்கோம். ஸோ இந்த கற்றாழையில் பார்த்தீங்கன்னா vitamin C, E and B twelve and folic acid எல்லாமே அதிக அளவில் இருக்குது. ஸோ இது வந்து நம்ம ஹேர் க்ரோத் அண்டு பிளட் சர்க்குலேஷனை பூஸ்டப் பண்ணி வளர வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. அண்ட் ஹேர் ஃபாலையும் டவுன் பண்ணுறதுக்கு இதில் இருக்கக்கூடிய ஃபோலிக் ஆசிட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய கொலைன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஹேர் க்ரோத்தை வந்து ப்ரொமோட் பண்ணி டபுள் ட்ரிபிள் மடங்காக வளர வைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக கற்றாழை எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய ஒரு பொருள். ஸோ எல்லாருமே எடுத்துக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, இப்போ சம்மர் அதிகமாக இருக்கிற இந்த நேரத்தில் ஸோ வெயிலில் போயிட்டு வரும்போது ஹேரோட கலரே உங்களுக்கு சேஞ்ச் ஆகுது அண்டு ஹேர் வந்து ரொம்ப செம்பட்டை ஆகுது, இந்த மாதிரி ப்ராப்ளம் அதிகமாக இருக்கிறவங்க அண்டு கிரே ஹேர் பிரச்சனை அதிகமாக இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஆலோவேராவை யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு டிராஸ்டிக் சேஞ்ச் தெரியும் ஹேரில். ஸோ ஹேர் ஃபாலும் நல்லா ரெடியூஸ் ஆகிறத நீங்களும் கண்கூட பார்ப்பீங்க. ஸோ வித்தின் ஒன் மந்த்துக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே ஆலோவேரா யூஸ் பண்ணுங்கள், சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹேரை வந்து நல்லா மாய்ஸ்சராக வச்சுக்கிறதுக்கு இந்த ஆலோவேரா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால நம்மளோட ஹேரோட ரூட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ நல்லா எப்பயும் மாய்ஸ்சராக இருக்கும் போது ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நான் ரோஸ் ரோஸ்மேரி லீவ்ஸை தான் நான் ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஸோ எல்லாத்தையுமே நம்ம வந்து பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். ஸோ அதனால தான் நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஸோ இந்த ரோஸ்மேரியில் நம்ம ஹேரை வந்து நல்லாவே திக்காக மாற்றி கொடுக்கக்கூடிய கண்டென்ட் அதிகமாக இருக்குது. ஹேர் லாஸை வந்து வர விடாமல் தடுக்கிறதுக்கு இனிமேல் உங்களுக்கு வந்து கொட்டின முடி வரைக்கும் போதும், இனிமேல் முடியை கொட்டக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு முடி கூட கொட்ட விடாமல் இந்த ரோஸ்மேரி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பெட்டல் லீஃப், அதாவது வெற்றிலை தான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த வெற்றிலை வந்து நம்ம ஹேர் ரூட்டை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணி ஹேரை நல்லா திக்காக வளர வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து நிறையவே vitamins, minerals and nutrients and nicotinic acid இது எல்லாமே இருக்குது. நம்ம ஏற்கனவே வெந்தயத்துலையும் இருக்குதுன்னு பார்த்துருக்கோம். ஸோ இது எல்லாமே ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்டு ஹேர் ஃபாலையும் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இந்த வெத்தலை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நம்மளுக்கு வந்து கிடைக்கக்கூடிய பொருள் தான். ரோஸ்மேரிங்கிறது வந்து நாட்டு மருந்து கடையில் நீங்கள் போய் கேட்டிங்கனாவே கொடுப்பாங்க.
ஸோ எல்லாருமே நீங்கள் வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸ் அண்டு அஃபோர்டபுளாக உங்களுக்கு என்ன கிடைக்குமோ அந்த திங்ஸை வச்சு தான் நான் ஹேர் பேக்கு ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாருமே இந்த ஹேர் பேக்கை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் வீக்லி டூ டைம்ஸ் இந்த ஹேர் பேக் ட்ரை பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு ஹேர் ஃபால் வந்து டோட்டலாக கம்மியாகி ஹேர் க்ரோத் இருக்கிறத நீங்களே பார்ப்பீங்க. ஸோ கண்டிப்பாக நான் சொல்கிறேங்க, எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ரொம்ப ஹேர் கொட்டி ரொம்ப தின்னாயிருச்சு, இதுக்கு மேலே வழுக்க தான் வரும் அப்படின்ற அளவுக்கு இருக்கிறவங்க கூட இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருங்க. ஸோ உங்களுக்கு வந்து நல்லா அரைக்கலை அப்படின்னா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா இதில் உள்ள டஸ்ட்டு எல்லாமே நம்மளோட ஸ்கேல்பில் வந்து போய் அங்கங்கே இருந்துக்கிருச்சுன்னா அதுவே நம்மளுக்கு டேண்ட்ரஃப் பிரச்சனையை தரும். நல்லா ஹேர் வாஷ் பண்ணிடுவீங்க அப்படின்னா நல்லா ஃபுல்லாத்தையுமே அப்ளை பண்ணிடுங்க. ஸோ நான் இந்த மாதிரி தான் அப்ளை பண்ணிவிட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து இல்லை ஆஃப் அன் ஹவர் கழித்து நீங்கள் வந்து நல்லா வாஷ் பண்ணிடுங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா ரிசல்ட் தெரியும். ஸோ எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.